கம்பளை தவுலுகலவில் கடத்தப்பட்ட மாணவி மீட்கப்பட்டார். சந்தேக நபரும் கைது. சில பகுதிகளில் இன்றும் மழை. 5 மாவட்டங்களுக்கு மண்சரிவு அபாய எச்சரிக்கை. 27 நீர்த்தேக்கங்கள் வான் பாய்கின்றன. வாக்குறுதி அளித்த அனைத்து விடயங்களையும் நிறைவேற்றுவதாக அமைச்சர் சமந்த வித்யாரத்ன உறுதி. மகா கும்பமேளா பாரதத்தின் உத்தரப்பிரதேசில் இனிதே ஆரம்பம்.
இவை எமது தலைப்புச் செய்திகள். தொடர்பென விரிவான செய்திகள். கம்பளை தவுளுகள பகுதியில் கடத்தப்பட்ட பாடசாலை மாணவி அம்பாறை பகுதியில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளார். அம்பாறையிலிருந்து கண்டி நோக்கி மாணவியை அழைத்து செல்லும் போது சந்தேக நபர் கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர்.
குறித்த மாணவி போலீசாரின் பாதுகாப்பில் தற்போது உள்ளதுடன் அவரிடம் வாக்குமூலம் ஒன்றை பதிவு செய்யும் நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. மாணவியை வைத்தியர் ஒருவரிடம் முன்னிலைப்படுத்தவும் போலீசார் நடவடிக்கை எடுத்துள்ளனர். பாடசாலைக்கு சென்று கொண்டிருந்த குறித்த மாணவி நேற்று முன்தினம் காலை கடத்தப்பட்டார். கடத்தப்பட்ட மாணவியின் குடும்பத்தின் உறவு சகோதரரே குறித்த சந்தேக நபர் என போலீசார் தெரிவித்துள்ளனர். மாணவியை கடத்துவதற்காக பயன்படுத்தப்பட்டதாக கூறப்படும் வேன் பொலனறுவையில் கைவிடப்பட்ட நிலையில் போலீசாரினால் கண்டுபிடிக்கப்பட்டது. குறித்த வேனின் சாரதி கம்பளையில் கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர்.
இதனிடையே நாட்டின் சில பகுதிகளில் 50 மில்லிமீட்டர் வரையிலான மழைவீழ்ச்சி பதிவாகலாம் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இதற்கமைய உவா மாகாணத்திலும் பொலனறுவை, மாத்தளை, நுவரெலியா, ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் இடியுடன் கூடிய மழை பெய்யும் என திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது.
அம்பாறை உகன கோணகல் பகுதியில் வீசிய பலத்த காற்றினால் வீடுகளும் தொலைபேசி கட்டமைப்புகளும் சேதமடைந்துள்ளன. குறித்த பகுதியில் ஆங்காங்கே மரங்கள் முறிந்து வீழ்ந்துள்ளதையும் அவதானிக்க முடிகின்றது. இதேவேளை 27 பிரதான நீர்த்தேக்கங்கள் வான்பாய்வதாக நீர்ப்பாசன திணைக்களம் கூறியுள்ளது. இவற்றை தவிர மேலும் 16 நீர்த்தேக்கங்கள் வான்பாய்வதாகவும் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. பலத்த மழையினால் கலாவாவியின் 2 வான்கதவுகள் தலா 3 அடிக்கு திறக்கப்பட்டுள்ளன. ஹுருளு குளமும் வான்பாய்வதற்கு ஆரம்பித்துள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார். 5 மாவட்டங்களின் சில பிரதேச செயலக பிரிவுகளுக்கு மண் சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. பதுளை, கண்டி, குருநாகல், மாத்தளை, நுவரெலியா மாவட்டங்களின் சில பிரதேச செயலக பிரிவுகளுக்கு மண் சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் தெரிவித்துள்ளது.
அம்பாறையில் அண்மையில் பெய்த மழையினால் எக்கனோயா பெருக்கெடுத்தமையினால் பல ஏக்கர் வயல் நிலங்கள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளன. இதனால் அழிவடைந்த தமது வயலுக்கு நட்ட ஈட்டினை வழங்குமாறு விவசாயிகள் கோரிக்கை விடுக்கின்றனர்.
அம்பாறையில் அண்மையில் பெய்த பலத்த மழையினால் கல்லோயா பெருக்கெடுத்த நிலையில் வாரிப்பொத்தான் சேனை எரகம பகுதிகளில் உள்ள விளைநிலங்களில் வெள்ளம் நிரம்பியுள்ளது. குறித்த பகுதிகளில் சுமார் 2000 ஏக்கர் விளைநிலங்கள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளதாக விவசாயிகள் தெரிவிக்கின்றனர்.
பெருவழி கண்டம் இப்போ வயல் பகுதி முற்றாக வெள்ளப்பெருக்கினால் தாண்டி இருக்கிறது. இது தற்போது 60, 65, 70 நாளைய வேளாண்மை பயிராக இருப்பதனால அது குடலையும் கதிரும் வெளிவருகின்ற அந்த சந்தர்ப்பத்தில் இந்த வெள்ளம் தாண்டி இருப்பதானது அந்த பயிர் உடைய அறுவடையை பெற முடியாத ஒரு துப்பாக்கிய நிலை இந்த வெள்ளத்தினால் மக்கள் சந்தித்திருக்கிறார்கள்.
3-4 இடத்துல மலைகள் இருக்கின்றது. மலைகளை உடைத்து மற்ற சைட்டில் இருக்கிற அந்த மரத்துகளை எல்லாம் வெட்டி அகற்றி ஒரு இந்த தண்ணி வத்தினது பின்னாலே சரி, அடுத்த வெள்ளம் வர்றதுக்கு முன்னாலே இதை அகற்றி தாரத்துக்கு அரசாங்கம் உயர் மட்டத்திலிருந்து இதுக்கு உதவி செய்ய வேண்டும்.
2024 ஏற்பட்ட வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்டமைக்கான நிவாரணம் இதுவரை தமக்கு கிடைக்காத நிலையில் தற்போது ஏற்பட்ட வெள்ளத்தினாலும் தாம் இன்னல்களை எதிர்நோக்கி வருவதாக விவசாயிகள் கவலை தெரிவிக்கின்றனர்.
உலகின் மிக பெரும் ஆன்மீக நிகழ்வாக போற்றப்படும் மகா கும்பமேளா பாரதத்தின் உத்தரப்பிரதேசத்தில் வெகு விமரிசையாக இன்று ஆரம்பமானது.
உத்தரப்பிரதேஷ் மாநிலம் பிரயாக்ராஜில் 12 ஆண்டுகளுக்கு ஒரு தடவை நடைபெறும் மகா கும்பமேளா திருவிழாவில் பங்கேற்பதற்காக உலகின் பல திசைகளிலும் இருந்து சாதுக்களும் துறவிகளும் சன்னியாசிகளும் அகோரிகளும் வண்ணப் பொடிகளை தூவி கழுத்தில் மண்டியோட்டு மாலைகளுடன் மந்திரங்கள் முழங்க தெருக்களில் உலா வந்தனர். ஹரித்வாரில் உள்ள ஸ்ரீ பஞ்சாயத்தி அகாரபடா மடத்தைச் சேர்ந்த ரிஷிகள் மகான்களின் ஆட்டம் பாட்டத்துடன் ஒட்டகம் குதிரைகளில் மகா கும்பமேளா நடைபெறும் இடத்துக்கு சென்றமை காண்போரை வியப்பில் ஆழ்த்தியது. பல லட்சக்கணக்கான பக்தர்களின் புனித நீராடலுடன் தொடங்கிய மகா கும்பமேளாவில் இந்தியாவின் கலாசார பன்முகத்தன்மையை வெளிப்படுத்தும் கலை கிராமம் அமைக்கப்பட்டுள்ளமை விசேடாம்சமாகும். திரிவேணி சங்கமத்தில் புனித நீராடலுக்காக கங்கா, யமுனை, சரஸ்வதி நதிகள் ஒன்று கூடும் திரிவேணி சங்கமத்தில் மகா கும்பமேளா ஏற்பாடுகள் சிறப்பாக முன்னெடுக்கப்பட்டுள்ளன. மகா கும்பமேளாவில் 3 நதிகள் சங்கமிக்கும் இடத்தில் புனித நீராடினால் ஒருவரின் அனைத்து பாவங்களும் நீங்கி மோட்சம் கிட்டும் என்பது மரபு வழியான நம்பிக்கையாகும். உலகளாவிய ரீதியில் சுமார் 40 கோடிக்கும் அதிகமான பக்தர்களை ஈர்த்துள்ள மகா கும்பமேளா திருவிழா எதிர்வரும் பிப்ரவரி மாதம் 26ஆம் தேதி வரை 45 நாட்களுக்கு நடைபெறவுள்ளது. ஆன்மீகம், பாரம்பரியம், கலாசார பாரம்பரியத்தின் புனிதமான சங்கமம் இந்தியாவின் நீடித்த ஒற்றுமையையும் அர்ப்பணிப்பு உணர்வையும் மீண்டும் ஒருமுறை உறுதிப்படுத்துகின்றது. இந்திய கலாசார அமைச்சும் உத்தரப்பிரதேச மாநில அரசும் சுமார் 15,000 கலைஞர்களை ஒன்றிணைத்து வரலாற்று நகரமான பிரயாக்ராஜில் மகா கும்பமேளா காலம் முழுவதும் பல்வேறு கலை நிகழ்வுகளை நடத்தவுள்ளனர். இந்த நிகழ்வில் பிரபல பின்னணி பாடகர்களான சங்கர் மகாதேவன், ஹரிஹரன், ரோஹித் சௌஹான், கவிதா கிருஷ்ணமூர்த்தி, மைதிலி தாக்கூர் உள்ளிட்டவர்களின் இசை நிகழ்ச்சிகளும் இடம்பெறவுள்ளன.
பாரதத்தின் கலாசார பாரம்பரியத்தின் மகோன்னதமான அங்கமாக யுனெஸ்கோவால் அங்கீகரிக்கப்பட்ட மகா கும்பமேளா வெறுமனே நிகழ்வு மாத்திரமல்ல, எல்லைகளை கடந்து உலகெங்கிலும் உள்ள மக்களை ஒன்றிணைக்கும் பாலமாகவும் விளங்குகின்றது. இதனை பறைசாற்றும் வகையில் வெளிநாடுகளை சேர்ந்த பலரும் இம்முறை கும்பமேளா திருவிழாவில் பங்கேற்றுள்ளமை விசேடாம்சமாகும்.
உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பில் விவ் தேர்தல் கண்காணிப்பு அமைப்பின் தலைவர் மஹிந்த தேசப்பிரிய கருத்து தெரிவித்தார்.
කෙටුම්පතනේ පාර්ලිමේන්තුවට ඉදිරිපත් කරලා තියෙන්නේ.
சட்டமூலம் அல்லவா பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது.
ශ්‍රේෂ්ඨාධිකරණයේ අභියෝගයට ලක්වීමට දවස් ගණනක් ගිහිල්ලා ඕඩර් පේපර් එකටත් පාර්ලිමේන්තුවේ දාලා මෙය සම්මත වීම වෙනකොට මේ මාසේ මග වෙයි.
உயர் நீதிமன்றத்தினை சவாலுக்குட்படுத்தி உத்தரவு பத்திரத்தையும் பாராளுமன்றத்திற்கு வழங்கி குறித்த சட்டமூலத்தினை நிறைவேற்றும் போது இந்த மாதத்தின் இறுதிப் பகுதியை எட்டிவிடும்.
අපි විශ්වාස කරනවා පනත පාර්ලිමේන්තුවේ සම්මත වූ දින සිට මාස 3ක් ඉකුත් වීමට පෙර ඡන්ද විමසීම පවත්වනවා.
பாராளுமன்றத்தில் சட்டமூலம் சமர்ப்பிக்கப்பட்ட தினத்திலிருந்து 3 மாதங்களுக்கு பின்னர் தேர்தல் நடைபெறலாம் என நான் நம்புகின்றேன்.
මාර්තු මාසෙ ඉවර වෙනකොට ඡන්ද විමසීම මැතිවරණ කොමිෂන් සභාවට පවත්වා ගන්න දින නියම කරගන්න.
மார்ச் மாதம் நிறைவடையும் போது தேர்தலை நடத்துவதற்கான அதிகாரம் தேர்தல் ஆணைக்குழுவிற்கு கிடைக்கும். அவ்வாறு இருக்கும் போது ஏப்ரல் மாதத்தில் தேர்தல் நடத்த முடியும் என்பதும் வருடப்பிறப்பிற்கு பின்னர் தேர்தலை நடத்த முடியும் என்பதும் சரியானது.
ඒක හින්දා අප්‍රේල් මාසේ තියන්න පුළුවන් කියන එක, අවුරුද්දට පෙර තියන්න පුළුවන් කියන එක හරි.
நாங்கள் எதிர்பார்த்தோம் அரசியல் கட்சிகளின் தெரிவுக்குழுவின் ஊடாக பெண்களின் பிரதிநிதித்துவம் 25% இருக்க வேண்டும் என நிர்வாகத்தினரால் கூறப்பட்டது.
පනත එක්ක අපි බලාපොරොත්තු වුණා දේශපාලන පක්ෂ තේරීම් කාරක සභාව පවා කාන්තා නියෝජනය ශක්තිමත් කිරීමට 25ක් අනිවාර්යෙන් ඉන්න ඕන කියනවා ප්‍රමුඛ එක.
குறிப்பிட்ட சட்டமூலம் நிறைவேற்றப்படும் போது ஒவ்வொரு தொகுதிகளிலும் குறைந்தளவு 20 வீதமேனும் பெண்கள் இருக்க வேண்டும் என நாங்கள் கூறினோம்.
ගිය පාර ඔක සම්මත වෙන වෙලාවෙම අපි කිව්වා 20ක් කොට්ටාස වලට තරම් කරන්න ඕන කියලා.
பின்னர் கலந்துரையாடி 10 வீதமாக கொண்டு வரப்பட்டது.
පස්සේ අතරමැදි සමාදානයකට ඇවිල්ලා ඒක 10%කට ගියා.
தகுதியற்றவை தொடர்பாக செயற்படும் அதிகாரம் தேர்தல் ஆணைக்குழுவிற்கு வழங்க வேண்டும்.
නුසුදුසුකම් සම්බන්ධයෙන් ක්‍රියා කිරීමේ බලය මැතිවරණ කොමිෂන් සභාවට දෙන්නට ඕනේ.
அல்லது தகுதியற்றமை தொடர்பில் அனைத்து வேட்பாளர்களும் எவ்வித தகுதியற்ற செயற்பாடுகளுக்கும் அடிபணிய மாட்டோம் என சத்திய பிரமாணம் செய்ய வேண்டும்.
එහෙම නැත්නම් නුසුදුසුකම් ගැන හැම අපේක්ෂකයම විධිමත් දිවුරුම් ප්‍රකාශයක් තමන් කිසිම නුසුදුසුකමකට යටත් වෙන්නේ නැහැ කියලා.
எதிர்வரும் 17ஆம் தேதி இது தொடர்பில் தேர்தல் கண்காணிப்பு அமைப்புகளுடனும் சிவில் அமைப்புகளுடனும் கலந்துரையாடுவதற்கு நாம் தீர்மானித்துள்ளோம்.
දැන් 17 වෙනිදා මේ සම්බන්ධයෙන් සියලුම මැතිවරණ නිරීක්ෂණ බලාපොරොත්තු වෙනවා.
உள்ளூராட்சி மன்ற தேர்தல் திருத்த சட்டமூலத்திற்கான திருத்தங்களை முன்வைப்பதற்கு எதிர்பார்ப்பதாக பாராளுமன்ற உறுப்பினர் தயாசிறி ஜெயசேகர தெரிவிக்கின்றார்.
පළාත් පාලන මැතිවරණේ පැවැත්වීමට පෙර තව සංශෝධන ගණනාවක් තියෙනවා කතා කරන්න.
உள்ளூராட்சி மன்ற தேர்தல் நடைபெறுவதற்கு முன்னர் மேலும் திருத்தப்பட வேண்டிய விடயங்கள் பல உள்ளன.
මන්ත්‍රී සංඛ්‍යාව 8000ක් විතර ඉන්නවා.
உறுப்பினர்களின் எண்ணிக்கை இதுவரை 8000ஆக காணப்படுகின்றது.
මම මේ වෙනකොට යෝජනාවක් ඉදිරිපත් කරලා තියෙනවා පාර්ලිමේන්තුවට.
அதனால் 8000இலிருந்து 5000க்கு உறுப்பினர்களை குறைப்பதற்கான யோசனையை முன்வைக்கின்றேன்.
මේ 8000 5000 දක්වා අඩු කරන්න පුළුවන් වැඩපිළිවෙලක් යෝජනා කළා. මොකද ඒ විශාල මුදල් නාස්තියක් සිද්ධ වෙනවා.
ஏனென்றால் இந்த 8000 உறுப்பினர்களையும் பராமரிப்பதற்கு பாரிய நிதி செலவிடப்படுகின்றது.
මේ 8000ක් විතර මන්ත්‍රීවරු පිරිසක් නඩත්තු කරනවා කියන්නේ ඉතාම අමාරු වැඩක්. තවත් යෝජනා 10කට විතර ප්‍රමාණයක් අපි බලාපොරොත්තු වෙනවා සාකච්ඡා කරලා ඉතාම කෙටි කාලයක් ඇතුළත ඒ යෝජනාවලියත් මේකට එකතු කරගෙන මේ මැතිවරණ ක්‍රමය සම්පූර්ණ මැතිවරණ ක්‍රමයක්.
மேலும் 10க்கும் அதிகமான யோசனைகள் எம்மிடம் உள்ளன. இன்னும் சில நாட்களுக்குள் தேர்தல் தொடர்பில் முறைமையினை மாற்ற வேண்டிய தேவை உள்ளது. இந்த முறைமை நிச்சயம் மாற்றப்பட வேண்டியதொன்றாகும். இது அவசரத்தில் நிறைவேற்றப்பட்ட முறைமையாகும்.
මේක හදිස්සියේ ගෙන ආවා. ඒ නිසා මේකට තව යෝජනා ගණනාවක් තියෙනවා.
அதனால் இது தொடர்பில் திட்டம் ஒன்றை வகுத்து எம்முடனும் கலந்துரையாடுமாறு அரசாங்கத்திடம் நாம் கோரிக்கை விடுக்கின்றோம்.
ඒවා ගොඩක් කාලයක් යන ඒවා නෙමෙයි. අපි ආණ්ඩුවට කියනවා කරුණාකරලා අපේ යෝජනා සලකා බලන්න.
அரசாங்கம் வாக்குறுதி அளித்த அனைத்தையும் நிறைவேற்றும் என பெருந்தோட்ட சமூக உட்கட்டமைப்பு அமைச்சர் சமந்த வித்யாரத்ன தெரிவித்துள்ளார்.
අපි මේ ආණ්ඩුවේ වැඩ ආරම්භ කරා විතරයි.
நாங்கள் இந்த அரசாங்கத்தை பொறுப்பேற்றது மாத்திரம்தான். அதற்குள் இப்போது சிலர் ஏன் திருடர்களை பிடிக்கவில்லை என்று கேட்கின்றார்கள். அவர்களை தண்டிக்கவில்லை என்று கூறுகின்றார்கள். அவை சட்டத்திற்கு அமைய நடக்க வேண்டாமா? எம்மவர்கள் ஜனாதிபதியானால் அமைச்சர்களானால் எங்களுக்கு சட்டத்தின் அதிகாரம் இருக்கின்றதா? திருடர்களை பிடிக்க முடியாது. போலீசாருக்கு அதனை செய்வதற்கு அதிகாரம் உள்ளது. சட்டமா அதிபர் திணைக்களத்திற்கு அந்த அதிகாரம் உள்ளது. போலீசாரின் செயற்பாட்டில் நாங்கள் தலையிடப் போவதில்லை. ஆனால் இம்முறை வாக்குகளை முறையாக பதிவு செய்யுமாறு அவர்களுக்கு கூறப்பட்டுள்ளது. அவை முன்னோக்கி நகர்த்தப்படுகின்றன. இன்னும் 1.5 மாதத்தில் சில வழக்குகள் முன்னெடுக்கப்படும் என்று நாங்கள் நம்புகின்றோம். தண்டிக்கப்பட வேண்டியவர்களுக்கு தண்டனை வழங்கப்பட வேண்டும். எங்கள் வாக்குறுதிகளை நிச்சயம் நிறைவேற்றுவோம் என நாங்கள் உங்களுக்கு சொல்கின்றோம். நாம் 5 வருடங்கள் டெஸ்ட் கிரிக்கெட் ஆடுவதற்கு வந்திருக்கின்றோம். 20க்கு 20 விளையாடுவதற்கு அல்ல. ஒரு டெஸ்ட் போட்டியைப் போல 4 சிக்சர்கள் அடிக்க கடினமாக உழைக்க வேண்டிய அவசியமில்லை. நீங்கள் பந்துகளை தேர்ந்தெடுக்க வேண்டும். ஆடுகளத்தை அடையாளம் காண வேண்டும். யார் அவற்றை வீசுகின்றார்கள் என்பதை பார்க்க வேண்டும். அவர்கள் எப்படி பந்து வீசுகின்றார்கள் என்பதை பார்க்க வேண்டும். நீங்கள் களத்தில் உள்ள உணர்வை பெற்று நிலையாக மாறிய பின்னர் என்ன நடக்கும்? நீங்கள் ஓட்டங்களை பெறத் தொடங்குவீர்கள். நாங்கள் இப்போது ஆரம்பித்துள்ளோம். களம் இயல்பு நிலைக்கு திரும்பியுள்ளது. தாக்குதல் நடத்த வாய்ப்பு உள்ளது. அடுத்த மாதத்திலிருந்து குறைந்தது 1 அல்லது 2 சிக்சர்கள் பவுண்டரிகளை நான் அடிக்க வேண்டும். நான் குறைந்தது 2 பவுண்டரிகள் சிக்சர்களை அடிக்க முயற்சிப்பேன். நான் ஓட்டங்களை பெறுவேன். அப்போது எனக்கு கரகோஷம் வழங்குங்கள்.
එකක් දෙකක්වත් ගහන්න ඕනේ නේ. 6 4 පහර දෙකක් ගහන්න බලන්න. ලකුණු රැස් කරන්න. එතකොට අත්පොළසන් එහෙම දෙන්න ඈ.
நாட்டின் பல பகுதிகளுக்கும் சென்று மக்களின் துயரறியும் கம்மெத்த இல்லங்கள் தோறும் செயற்திட்டத்தின் 8வது அத்தியாயத்தின் 5ஆம் நாள் ஒன்றாகும். மக்களை நேரடியாக சந்தித்து தகவல்களை திரட்டி கிராமங்களில் உள்ள முக்கிய பிரச்சினைகளை அடையாளம் காணும் நோக்கில் யாழ்ப்பாணம், அனுராதபுரம், களுத்துறை, நுவரெலியா மாவட்டங்களில் உள்ள கிராமங்களுக்கு கம்மெத்த குழாத்தினர் இன்றும் கள விஜயம் செய்து வருகின்றனர். இம்முறையும் பேராதனை பல்கலைக்கழகம் இந்த திட்டத்துடன் இணைந்துள்ளது.
யாழ் கோப்பாய் பிரதேச செயலகத்துக்குட்பட்ட உரும்பிராய் தெற்கு யோகபுரம் கிராமத்துக்கு சென்று மக்களின் பிரச்சினைகள் தொடர்பில் கம்மத குழுவினர் கேட்டறிந்தனர். 150க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வாழும் இந்த பகுதியில் கூலித் தொழிலை நம்பியே தமது ஜீவனோபாயத்தை மக்கள் முன்னெடுக்கின்றனர். கைவிடப்பட்ட வீட்டுத் திட்டம், போதைப் பொருட்கள் பாவனை உள்ளிட்ட பிரச்சினைகள் தமது பகுதியில் நிலவுவதாக கிராம மக்கள் எமது குழுவினரிடம் சுட்டிக்காட்டினர். யாழ் ஊரலுப்பொக்கணை கிராமத்துக்கு சென்ற எமது குழாத்தினர் அங்குள்ள மக்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகள் தொடர்பிலும் கேட்டறிந்தனர்.
இவர்களுக்கு இருக்கக்கூடிய மிக பிரதானமான பிரச்சனை, வெள்ளம் ஏற்படும் போது இவர்களுடைய கிராமம் வெள்ளத்தில் மூழ்கிறது. இதனால் குடிநீர் உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் பாதிக்கப்படுகின்றன. வெள்ளத்தில் மூழ்கும் கிணறுகள் மீண்டும் பாவனைக்குட்படுத்த முடியாத அளவுக்கு பாதிக்கப்படுகின்றன. இவர்கள் வெள்ளம் ஏற்படும் போது தற்காலிக முகாம்களுக்கு சென்று தங்குகின்றனர். ஆனால் இதுவரையில் இந்த வெள்ளம் ஏற்படும் போது பாதிக்கப்படும் உட்கட்டமைப்பு வசதிகளை நிவர்த்திப்பதற்கான தீர்வுகள் இவர்களுக்கு இல்லை.
இது நுவரெலியா ஒலிப்பன் மேற்பிரிவு தோட்டம். இங்கு 180 குடும்பங்கள் வாழ்கின்ற நிலையில் இவர்களுக்கான சுத்தமான குடிநீர் இங்குள்ள பிரதான சவாலாகும். தற்போது இவர்கள் ஊற்று நீரையே பயன்படுத்துகின்றனர். எனினும் மழைக்காலங்களில் இங்குள்ள நீரும் மாசடைந்தே காணப்படுவதால் சுத்தமான குடிநீரை பெற்றுக்கொள்வதில் இவர்கள் எதிர்கொள்ளும் சிரமங்களோ ஏராளம்.
මතක අමතක කරන නගරයේ ඉඳන් ගම්මැද්දේ
பச்சை பசேலென காட்சியளிக்கும் தேயிலை தோட்டங்களுக்கு நடுவே பயணித்த எமது குழாத்தினர் இங்குள்ள வீதி பிரச்சனையும் அடையாளம் கண்டனர். இந்த வீதி பல வருடங்களாக புனரமைக்கப்படாதுள்ளது.
මේ සොයා යන්නේ හුස්ම වැටෙන තරමට
அனுராதபுரத்துக்கு சென்றுள்ள எமது குழாத்தினர் மானங்கட்டி கிராம மக்களை சந்தித்தனர். இந்த கிராமத்துக்கு செல்லும் வீதியும் பல வருடங்களாக புனரமைக்கப்படவில்லை. சுமார் 200 குடும்பங்கள் நாளாந்தம் பயன்படுத்தும் முக்கிய வீதியாக இந்த வீதி காணப்படுகின்றது. கிணறுகளில் உள்ள நீரும் குடிப்பதற்கு உகந்ததாக இல்லாத நிலையில் சுத்தமான குடிநீர் என்பது இவர்கள் எதிர்கொள்ளும் மற்றுமொரு பிரச்சனையாக உள்ளது.
துருத்து பூரணை தினம் இன்றாகும். இத்தகைய ஒரு பூரணை தினத்திலேயே புத்த பகவான் முதன்முறையாக இலங்கைக்கு வருகை தந்ததாக நம்பப்படுகின்றது.
சிரசா நமாமி பூரணை தின நிகழ்வு இன்று நாள் முழுவதும் ருவன்வெலி சாயவுக்கு அருகே நடைபெறுகின்றது. காலை 6 மணிக்கு ருவன்வெலி சாய மகாவிகாரை பிரிவினாவின் பிரதி அதிபர் குடாகாலவேவே ஞான விமல தேரரின் முன்னிலையில் புத்து பூஜை நடைபெற்றது. தொடர்ந்து அஷ்டசீலம் கடைபிடிக்கும் நிகழ்வு ஆரம்பமானது. இன்றைய சிரச தம்சர தர்ம போதனையை வத்தவிவ சுமண தேரர் நிகழ்த்தினார்.
ඉමානි අට්ඨාංග සීලානි සමාදියාමි.
මේ නව වර්ෂය අවසන් වන විට ධර්මානුකූලව තමන්ගේ ජීවිතය යහපත්.
நாட்டின் மாபெரும் வளமாகும். அருகி வரும் நீர்ப்பாசன நாகரிகத்தை சமூகத்திற்கு மீண்டும் நினைவூட்டும் சிறப்பு நிகழ்வொன்று அனுராதபுரம் பசவக்குளம் வாகிக்கு அருகில் நடைபெற்றது.
உலகையே வியப்பில் ஆழ்த்திய வாவி நாகரிகத்தை கொண்ட நாடு இலங்கையாகும். என்றும் வற்றாத நீர்வளத்துக்கு உரிமை கோரும் நாடே எமது நாடு. அருகி வரும் நீர்ப்பாசன நாகரிகத்தை நினைவு கூர்ந்து நன்றி பாராட்டும் நிகழ்வொன்று ரஜரட்ட விவசாயிகளின் பங்களிப்புடன் இலங்கையின் முதல் வாவியான அனுராதபுரம் பசவக்குளம் வாவிக்கு அருகே நடைபெற்றது. முதலில் தீர்த்த ஊர்வலம் ஆரம்பமானது. பசவக்குளம் வாவியிலிருந்து எடுக்கப்பட்ட நீர் ஊர்வலமாக எடுத்துச் செல்லப்பட்டு ஜெயஸ்ரீ மகாபோதிக்கு ஊற்றப்பட்டது. உரிய காலத்தில் மழை பெய்ய வேண்டும் என்ற பிரார்த்தனையுடன் இந்த நிகழ்வு நடைபெற்றது.
නිසි ඵල නිසි කලට නිසි වැසි නිසි කලට.
சிரச ஊடக வலையமைப்பின் குழும பணிப்பாளரும் கம்மத தலைவருமான ஷெவான் டேனியல் இதன்போது கருத்து தெரிவித்தார்.
ශිෂ්ටාචාරයක් නිර්මාණය කරපු දේශයන් කීපයයි තියෙන්නේ. එහෙම දේශයක් තමයි අපේ දේශය.
ஒரு தீவு நாடாக நாகரிகத்தை உருவாக்கிய நாடுகள் மிக குறைவாகவே உள்ளன.
ඒ ශිෂ්ටාචාරය නිර්මාණය වුණේ ඉතාමත්ම ගැඹුරු සංස්කෘතියක.
அத்தகைய ஒரு தேசமே எமது நாடாகும்.
ඉතාමත්ම විශේෂ කාරණාව වන්නේ ලෝකේ එකම වැව් ශිෂ්ටාචාරය හැටියට හඳුන්වන්න පුළුවන් වන්නේ අපේ රට.
மிகவும் ஆழமான கலாசாரத்தினூடாக இந்த நாகரிகம் உருவாக்கப்பட்டது. மிகவும் சிறப்பு வாய்ந்த விடயம் என்னவெனில், உலகில் வாவி நாகரிகம் உள்ள நாடாக அழைக்கக்கூடிய ஒரே நாடு எமது நாடாகும்.
අපේ රටේ සංස්කෘතියයි ශිෂ්ටාචාරය හැදලා තියෙන්නේ මහා සම්මුතියක්. අපි හැමෝම එකඟ වෙන්න ඕන යම් දෙයක් කරන්න නම්.
நமது நாட்டின் கலாசாரமும் நாகரிகமும் ஒரு பெரிய இணக்கப்பாட்டினை அடிப்படையாக கொண்டவை.
ඒ නිසානේ කිසිම නායකත්වයක් නැතුව එකපාරට රට එකට එක තැනකට ඇවිත් මහා විශාල වෙනස්කම් කරන්නේ අපේ ශිෂ්ටාචාරය.
நாம் அனைவரும் ஏதேனும் செய்வதாயின் இணங்க வேண்டும். அதனாலேயே எந்த தலைமையும் இல்லாமல் திடீரென நாடே ஒரு இடத்தில் ஒன்று கூடி பாரிய மாற்றங்கள் நிகழ்கின்றன.
ඒ වුණාට විවිධ බලපෑම් නිසා අපේ සංස්කෘතිය එන්න අඩාල වෙනවා.
மிகப்பெரிய மாற்றங்களை செய்கிறோம். அதுவே நமது நாகரிகம்.
මා මේ පිටුපස තිබෙන අභය වැව එක පිළිබිඹු වෙන්නේ යම් ජල ධාරාවක් පමණක් නෙමෙයි, වැවක් විතරක් නෙමෙයි, අපේ මහා ගැඹුරු සංස්කෘතියේ ප්‍රතිබිම්බය.
இருப்பினும் பல்வேறு தாக்கங்களால் நமது கலாசாரம் பலவீனமடைந்து வருகிறது. எனக்கு பின்னால் உள்ள இந்த வாவி வெறும் வாவி மாத்திரமல்ல, நமது ஆழமான கலாசாரத்தின் பிரதிபலிப்பு.
ඒ නිසා මේ ශිෂ්ටාචාරය, මේ සංස්කෘතිය ආරක්ෂා කිරීම අපි හැමෝගෙම ඒ වගකීමක් වන්නේ ලෝකේ වෙන කොහෙවත් මෙවැනි ශිෂ්ටාචාරයක් නොතිබීමයි.
எனவே இந்த நாகரிகத்தையும் கலாசாரத்தையும் பாதுகாப்பது நம் அனைவரின் பொறுப்பாகும். உலகில் வேறு எங்கும் இதுபோன்ற நாகரிகம் இல்லை என்பதே அந்த பொறுப்பிற்கான காரணமாகும். நமது எதிர்காலத்தில் கல்வி கற்பதற்கு மாத்திரம் தொலைநோக்கு பார்வையும் அறிவும் கொண்ட மக்களை உருவாக்குவதற்கான இந்த பயணத்தில் நாம் நமது பெருமைமிக்க வாவியின் நாகரிகத்தை பற்றி நாம் அனைவரும் கற்றுக்கொள்ள வேண்டும்.
අපි අපේ අනාගතය උගත්කමට පමණක් සීමා නොකර දූරදර්ශී ප්‍රඥා සම්පන්න ජනතාවක් නිර්මාණය කිරීමට අපි මේ යන ගමනේදී අනිවාර්යයෙන් හැමෝම අපේ ප්‍රෞඪ වැව් ශිෂ්ටාචාරය පිළිබඳව දැනගත යුතුමයි.
அது பாதுகாக்கப்பட வேண்டும். எங்களுடைய அந்த நாகரிகத்திற்கு நன்றிக்கடன் செலுத்தவே இன்று நாங்கள் இங்கு வந்தோம்.
එය ආරක්ෂා කළ යුතුමයි. අපේ ඒ ශිෂ්ටාචාරයට කෘතඥතාවය පළ කිරීමටයි අපි අද මෙතනට පැමිණියේ.
අතීත උරුමය සොයා සොයා යන වැයේ අරුමයයි මේ. අතීත උරුමය සොයා සොයා යන වැයේ අරුමයයි මේ.
நியூஸ் ஃபர்ஸ்ட் வட்டவள தேயிலை இணைந்து முன்னெடுக்கும் பொங்கல் கோல போட்டி. உங்கள் வீட்டின் வண்ண கோலத்தை உலகறிய செய்ய அரிய வாய்ப்பு. எதிர்வரும் 14ஆம் திகதி பொங்கல் தினத்தன்று உங்கள் வீட்டின் அழகிய கோலத்தை நிழற்படம் எடுத்து 0777 6040 எனும் வாட்ஸ்அப் இலக்கத்தினூடாக எமக்கு அனுப்பி வையுங்கள். தெரிவு செய்யப்படும் 3 வெற்றியாளர்களுக்கு வட்டவள தேயிலையினால் தலா 10,000 ரூபாய் பணப்பரிசிலும் பெருமதிமிக்க பரிசு பொதிகளும் வழங்கப்படும்.
செய்திகள் தொடர்கின்றன. அருகி வரும் குடிசை கைத்தொழிலில் ஒன்றான மட்பாண்ட உற்பத்தி தற்காலத்தில் புத்துயிர் பெற்று வருகின்றது. உழவர் திருநாளாம் தைப்பொங்கல் நாளை கொண்டாடப்பட உள்ள நிலையில் கிளிநொச்சி பாரதிபுரம் செல்வாநகர் மட்பாண்ட கைத்தொழிலாளர்கள் தமது மட்பாண்டங்கள் அதிக அளவில் விற்பனை செய்யப்பட்டு வருவதாக மகிழ்ச்சி தெரிவிக்கின்றனர். தைப்பொங்கலுக்கான விற்பனை தற்போது சந்தையிலே மும்முரமாக இடம்பெற்று வருகின்றது. பொங்கல் பண்டிகை காலத்தில் உள்ளூர் மட்பாண்டங்களின் கேள்வி சந்தையில் அதிகரித்துள்ளது. கிளிநொச்சி பாரதிபுரம் செல்வாநகர் மட்பாண்ட உற்பத்தியாளர்கள் தமது உற்பத்தியினை சந்தைக்கு அனுப்புவதில் அதிக ஆர்வம் காட்டி வருகின்றனர்.
ஆரம்ப காலத்தில் அப்பாண்ட காலத்தில் வந்து இதை மக்கள் வந்து விரும்பினாங்க. வியாபாரங்கள் கூடவாக இருந்தது. இப்போ வந்து குறைஞ்சி பிறகு இப்போ திரும்ப மக்கள் இந்த மட்பாண்டங்களை செய்கிறதுல அந்த அதில் நாட்டம் செலுத்துறது அதிகமாக இருக்குது. இப்போ இந்த வருஷம் தாங்க கொஞ்சம் வியாபாரம் குறைவு. ஆனால் இடத்தட்ட அந்த விரத நாட்கள் எல்லாம் அந்த சீசனுக்கு சட்டியில் அதில் வாங்குறதுல வந்து மக்கள் ஆர்வம் காட்டுறாங்க. அதில் மக்கள் இந்த வாங்குறதுல நாட்டம் செலுத்துறது நிமித்தம் இது நாங்கள் பாரம்பரியம் அழிஞ்சு போகாமல் திரும்ப செய்கிறதுக்கு இது இதுவாக இருக்கும்.
பாடசாலை மாணவர்களுக்கு கற்றல் உபகரணங்கள் வழங்கும் நிகழ்வொன்று முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு பகுதியில் நேற்று நடைபெற்றது. இலங்கை ராணுவ சமூக பராமரிப்பு சேவையினரால் புதுக்குடியிருப்பு 59வது படைப்பிரிவு அலுவலகத்தில் கற்றல் உபகரணங்கள் வழங்கும் நிகழ்வொன்று நடைபெற்றது. இந்த நிகழ்வில் முதன்மை விருந்தினராக வன்னி பாதுகாப்பு படை தலைமை அதிகாரி மேஜர் ஜெனரல் JPC Peiris பங்கேற்றிருந்தார்.
அவர்களை குறித்த விடயத்தை பெற்றுக் கொள்ளுமாறு நாங்கள் மேடைக்கு அழைக்கிறோம்.
இதன்போது தெரிவு செய்யப்பட்ட மாணவர்களுக்கு கற்றல் உபகரணங்கள் வழங்கப்பட்டன. இந்த நிகழ்வில் கோகிலாய் விகாரையின் விகாராதிபதி, ராணுவ உயர் அதிகாரிகள் உள்ளிட்ட பலரும் பங்கேற்றிருந்தனர்.
அதாவது எங்கள்
இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. மீண்டும் சந்திக்கலாம் 2:25 மணித்தியால செய்திகளுடன். வணக்கம்.